ராஜிக்கு அந்த டான்ஸ் ஷோவில் ஆடுறது கொஞ்சம் கூட விருப்பமே கிடையாது. ராஜிக்கு ஜோடியாக ஆகாஷை, அதாவது சந்தோஷை ஆட வச்சுருப்பாங்க. சந்தோஷ் ராஜி கூட ஆடும்போது ராஜியை தொட்டு ஆடுவார். அது ராஜிக்கு பிடிக்காது. தள்ளி விட்டுட்டு வெளியில் போக பார்ப்பாங்க. அங்கே இருக்கிறவங்க அந்த ஆர்கனைசர் எல்லாருமே சேர்ந்து ராஜியை மிரட்டுவாங்க. வெளியில் போகக்கூடாது, இந்த ஷோ முடிகிற வரைக்கும் எங்கேயும் போக மாட்டேன்னு சொல்லிட்டு சைன் பண்ணி கொடுத்துருக்கீங்க, அப்படி நீங்கள் போகிறதா இருந்தால் பத்து லட்ச ரூபாயை கொடுத்துட்டு தான் போகணும் அப்படின்னு கம்பல் பண்ணுவாங்க. அவங்க ரூமுக்கு போயிட்டு யாருக்கு ஃபோன் பண்ணுறது, இப்படி சொல் பேச்சு கேட்காம வந்துட்டோமே, மீனா அக்காவுக்கு தான் ஃபோன் பண்ணி சொல்ல முடியும்னு ஃபோன் எடுப்பாங்க. அப்புறம் மனசே கேட்காது, கதிர்க்கே ஃபோன் பண்ணலாம் அப்படிம்பாங்க. திருப்பி வச்சிருவாங்க. திருப்பி கதிர் திட்டினாலும் பரவாயில்ல, கதிர்க்கே ஃபோன் பண்ணிடலான்னு ஃபோன் எடுப்பாங்க. அதுக்குள்ளே இன்னொரு கண்டஸ்டண்ட்டுக்கு டோரை தட்டிட்டு உள்ளே வருவாங்க. அந்த பொண்ணு என்ன சொல்வாங்கன்னா, நீங்கள் சண்டை போட்டுட்டு வெளியில் வந்துட்டீங்களாமே, உங்களுக்கு சினிமா சான்ஸ் கிடைச்சதுன்னா அதில் நடிக்கிறதுக்கு விருப்பம் இல்லைன்னா விட்டுருங்க, ஆனால் டான்ஸ் ஷோக்கு நீங்கள் இவங்க சொல்கிற மாதிரி நடந்துக்கிட்டால் தான் உங்களை விடுவாங்க, இல்லைன்னா ரொம்ப மோசமானவங்க, உங்களை விடவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. கோமதி வீட்டிலேருந்து வெளியில் வரும்போது அவங்க அம்மா அவங்கள பார்த்து கூப்பிடுவாங்க. இங்கே வச்சு பேச முடியாது, அம்மன் கோயிலுக்கு வா, கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அம்மன் கோயிலுக்கு வந்ததும் அங்கே குமாரை பற்றி கோமதியே கேட்பாங்க, குமார் எப்படி இருக்கிறாப்ல அப்படின்னு சொல்லிட்டு. கோமதியோட அம்மா என்ன சொல்லுவாங்கன்னா, கோமதி கிட்ட இவ்வளோ நடந்ததுக்கப்புறமும் நீ குமாரை பற்றி கேட்குற பற்றியா, அதுதான் உன் தங்கமான மனசு அப்படின்னு சொல்லிட்டு மெதுவாக ஆரம்பிப்பாங்க. அந்த குமாரோட கேஸை வாபஸ் வாங்கணும், குமார் வந்துட்டு ரொம்ப வருத்தப்படுறான், ரொம்ப தினமும் சரியாக சாப்பிட்றது தூங்குறது கிடையாது, எப்போ பார்த்தாலும் அழுதுகிட்டே தான் இருக்கான், இன்னொரு தடவை அவன் ஜெயிலுக்கு போகிற மாதிரி இருந்தால் சக்தியும் தாங்க மாட்டான், சக்திவேலு செத்தே போயிடுவான், மாரியும் எப்போ பார்த்தாலும் அழுதுகிட்டே தான் இருக்காங்க, உன்னோட ரெண்டு அண்ணன்களுக்காக நீ இதை மட்டும் செய்ய அப்படின்னு சொல்லிட்டு கோமதி கிட்ட கெஞ்சுவாங்க. கோமதி முடியவே முடியாதும்பாங்க. நீ என்ன மனசில் வச்சு இதை முடியுமான்னு பாரு கோமதி, இல்லைன்னா பரவாயில்ல, கடவுள் விட்ட வழி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிடுவாங்க அவங்க அம்மா. அவங்க அம்மா ரொம்ப அழுவாங்க. கோமதிக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாது. எனக்கு புரியுதுமா, உங்களோட கஷ்டம் புரியுது, நான் எப்படி கேட்பேன் அதை சொல்லு, வீட்டில் போய் எப்படி கேட்க முடியும், இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமும் அந்த உங்கள் அண்ணனுங்களுக்காக வக்காலத்து வாங்குறியான்னு எங்கள் வீட்டுக்காரர் கேட்க மாட்டாரா, அரசி முன்னாடியும் எங்கள் வீட்டுக்காரர் முன்னாடியும் நான் எப்படி போய் இதை சொல்லுவேன், என் நிலைமையும் கொஞ்சம் யோசிச்சு பாருமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. கோமதி வீட்டுக்கு போனதுக்கப்புறம் கண்டிப்பாக பாண்டியன் கிட்ட சொல்லி அந்த கேஸை வாபஸ் வாங்க சொல்லிடுவாங்க. அதே மாதிரி ராஜிக்கு அங்கே சந்தோஷ் ஹெல்ப் பண்ணுவார். கண்டிப்பாக ராஜியும் இதிலேருந்து வெளியில் வந்துடுவாங்க. இத்தோட இன்னைக்கு எபிசோட் முடிஞ்சது.